ஹாய், நாம குளிக்கிறோமோ இல்லையோ, கார் குளிச்சிட்டு இருக்குது. ம் இவ்வளோ சீக்கிரம் எதுக்கு தெரியுமா? எதுக்கு சொல்லுங்க?
ஊருக்கு போகிறோம்ல, அதனால.
ம் ஊருக்கு போகிறதுக்கு கார் ஃபர்ஸ்ட் ரெடி ஆகுது. நாங்கள் ரெடி ஆகலை, எதுவுமே இன்னும் ரெடி பண்ணவே இல்லை. ஆனால் ஃபர்ஸ்ட் கார் ரெடி ஆகணும் எங்களை கூட்டு போகிறதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு காரை கழுவிட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம வந்து எங்கெங்கே போகிறோம் அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவாக வரும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊருக்கு போகிறேன்னு சொன்னேன். எந்த ஊருக்கு எங்கே போகிறேன் அப்படின்றது எதையுமே நான் சொல்லலை. ஃபர்ஸ்ட் கார் குளிச்சு முடிச்சிருச்சு. எப்போவுமே வருஷத்தில் ஒன் டைம் ஊருக்கு போகிறப்ப தான் வந்துட்டு அந்த காரை ஷாம்பு போட்டு தேய்ச்சி குளிக்க வைப்பாங்க. இல்லை மற்ற டைம் ஆயுத பூஜை டைமில் வாட்டர் சர்வீஸ் விட்டு வாங்குவாங்க. அதுதான் கிளீனிங், கார் கிளீனிங், அவ்வளோதான். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லீவ் இல்லையா, ஸ்கூல் லீவு. லீவில் ஒரு டைம் மட்டும்தான், வருஷத்தில் ஒன் டைம் மட்டும்தான் என்னுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி, குலதெய்வ கோவில் எல்லாமே அங்கே தான் இருக்குது, ஊரில் தான் இருக்குது. இப்போ நம்ம போக போகிறது வந்து ஃபஸ்ட்டு தூத்துக்குடி தான் போகிறோம். தூத்துக்குடியில் தான் என்னோட அம்மா வீடு. ஃபஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க நான் எங்கெங்கெல்லாம் போகிறேன், என்னோட குலதெய்வம் எங்கே என்ன. அதே மாதிரி இன்னொன்று வந்து யூடியூப்ல ஒருத்தரை வந்து நம்ம சந்திக்க போகிறோம். உங்க பேர்லாம் நான் இப்போ சொல்ல மாட்டேன், சர்ப்ரைஸா சரியா? நான் யார் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்றதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் வரும், பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எடுக்க பார்க்குறேன். வீடியோ எடுத்து ரொம்ப நேரம் பழக்கமே இல்லை, லைவ் ஷார்ட்ஸு பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னடா இங்கன்னா துணிக்கடை வைக்க போறேன்னான்னு பாக்குறீங்களா? இல்லை, ஊருக்கு போகிறோம். ஊருக்கு போனோம்னா எப்படியும் ஒரு ஒரு வாரம் மேலே தான் ஆகும்னு நினைக்கிறேன். அங்கே போன பிறகுதான் திடீர் திடீர் மாற்றங்கள்லாம் ஏற்படும். அதனால வந்துட்டு ட்ரெஸ் நிறையவே எடுத்துட்டு போகிறோம். அப்போ அந்நேரம் வந்துட்டு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா? ஏற்கனவே இதுக்குன்னே நான் போயிட்டு சொல்லியிருக்கேன், உங்ககிட்ட ஒரு வீடியோ இதுக்கு முன்னால் போட்டிருக்கேன். போயிட்டு ட்ரெஸ் எடுத்தேன், அதான் யூடியூப்காண்டி வீடியோ எடுக்கிறதுக்காண்டி ட்ரெஸ் எடுத்த சொல்லி ஊருக்கு போகிறதுக்கு தான் அதுவும் அதில் சொல்லியிருப்பேன். அப்படி எடுத்த ட்ரெஸ்ஸுங்க. நான் ஊருக்கு என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் எடுத்துகிட்டு போகிறேன் அந்த பேக்கிங் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போக போகிறீங்க. நம்ம எல்லாத்தையும் வந்து ட்ரெஸ்ஸு வந்து பேக் பண்ண போகிறோம். ஊருக்கு எப்போ கிளம்புறேன்னு பார்த்தீங்கன்னா விடிய காலையில் கிளம்ப போக போகிறோம். அது அடுத்தடுத்து வரும். இப்போ நம்ம இது எங்கெங்க என்னென்னலாம் எடுத்துட்டு போ உடுத்துட்டு போகலாம் ட்ரெஸ்ஸு அப்படி சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இடத்துல எப்பவுமே நைட்டி தான் காட்டுவேன். இது ஆல்ரெடி நைட்டி நான் காட்டியிருக்கிறேன். இதுல வந்து இது வந்து என்னோட தங்கச்சிக்கு எடுத்திருக்கிறேன், எனக்கு இல்லை, தங்கச்சிக்கு. இந்த ஒன்று தான் எனக்கு, இந்த ரெண்டு வந்து என்னோட தங்கச்சிக்கு தான் நான் எடுத்திருக்கிறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே புடவை வீடியோ போட்டிருப்பேன். அதில் ஆல்ரெடி இந்த ரெண்டு ரெண்டு புடவை காட்டியிருப்பேன். இது மறுபடியும் போயிட்டு எடுத்துட்டேன். அவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்தாங்களா, அப்போ போயிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் இது எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு எதுவுமே வந்து தைக்கலை. இதோ இருக்கு பாருங்க, எதுவுமே தைக்கல. அதான் என்ன பண்ண போறேன், ஊர்ல போயிட்டே தூத்துக்குள்ளே தைக்க கொடுத்துடலாம், கொடுத்துட்டு நாலு நாள்ல வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல எல்லாமே இங்க பாருங்க பிளவுஸ் எல்லாம் தனித்தனியா கட் பண்ணி ஊருக்கு எடுத்துட்டு போறேன். அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா என்னோட தங்கச்சிக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க நல்லா தைக்கிறாங்க பிளவுஸ், அங்க கொடுக்கலான்னு வச்சிருக்கிறேன். அவ்வளவுதான். மீதி எல்லாமே வந்து பாப்பாவுக்கு. இது பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு புதுசா எடுத்திருக்கிறோம். பாப்பா வந்து இவ்வளவு நாள் ஆகுது, சின்ன வயசுல கூட எங்களுக்கு தோணலை போட்டு பார்க்கணும் பாப்பாவுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம்னு. இந்த டைம் வந்து ஜீன்ஸ் பேண்ட், டிஷர்ட், அதான் கிளம்புவோம் இல்லையா, அந்த வீடியோலலாம் நீங்க பாப்பீங்க பாப்பா இந்த ட்ரெஸ் தான் போ வியர் பண்ணலான்னு சொல்லி இருக்கிறாங்க. புதுசு இது, இப்போதைக்கு ஊருக்கு போகலான்னு சொல்லி எடுத்தது இது. ஷார்ட் டாப் ஒரு ரெண்டு மூணு டாப் எடுத்திருக்காங்க. அதுக்கு எல்லாமே ஜீன்ஸ் பேண்ட் இந்த இந்த டைம் போட போறாங்க பாப்பா. இதே மாதிரியே சின்ன பாப்பாவுக்குமே எடுத்திருக்கு. அவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து வீடியோல வந்து காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால வந்து நான் காட்டல. அப்புறம் ஆல்ரெடி இந்த ஷார்ட் டாப் எல்லாமே வந்து நான் காட்டியிருக்கிறேன் காட்டியிருக்கேன் நான் போட்டிருக்கிறேன், அந்த மாதிரி காட்டியிருக்கேன். இது எல்லாமே வந்து நான் எனக்குன்னு சொன்னேன், ஆனா பாப்பாவுக்கு தான், எனக்கு கிடையாது. நான் அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நான் போட்டதே கிடையாது, போட்டு வெளியே போக மாட்டேன். சுடிதார் கூட எப்போவாவது போட்டுருவேன், அந்த மாதிரி ட்ரெஸ் நான் வெளியே போட மாட்டேன், ஃபுல்லாவே புடவை தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட ஹஸ்பண்டுக்காக புதுசாவே எடுத்திருக்கிறாங்க டிஷர்ட்டு. மூணு எடுத்தாங்க, ஒன்று ஏற்கனவே ஆல்ரெடி போட்டுட்டாங்க. அதனால வந்துட்டு ரெண்டு தான் நான் வீடியோல காட்டுறேன். இன்னும் நிறைய இதுல வீடியோல காட்டாத ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையவே இருக்கு. அதெல்லாம் வந்து காட்ட முடியாது இல்லையா. நாங்க எங்க எங்க போறப்ப என்னென்ன ட்ரெஸ் வியர் பண்றோன்றத அடுத்த வீடியோல போய் பாருங்க. அப்புறம் என்னடா பெட்ஷீட்லாம் வச்சிருக்கேனே பாத்தீங்களா, பெட்ஷீட்டு, டவலு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல வந்து தங்குவோம். இன்னும் இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் போறோம், அதெல்லாம் நான் இப்ப சொல்ல மாட்டேன் சரியா. கோவில்ல போனா, குலதெய்வ கோயில்ல போனா த ஒரு நாள் தங்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நாங்க இந்த டைம் டூ டைம் தங்கலான்னு டூ டூ டேஸ் தங்கலான்னு இருக்கிறோம். டூ நைட்டு. அதனால வந்துட்டு ஒரு மூணு பெட்ஷீட் எடுத்துட்டு போறேன். அம்மா வீட்டுல இருக்குது, அதனால நானும் இங்க இருந்து எடுத்துட்டு போயிருவேன். அப்புறம் அங்க ரெண்டு நாளும் குளிக்க எல்லாமே வேணும் இல்லையா, அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இனிமேட்டு வந்து இது எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் பேக் பண்ணிடலாம். எந்தெந்த பேக் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இந்த சூட் கேஸுக்கு ஜிப்பு போயிட்டுங்க. இந்த ஜிப்பு போடுறதுக்கு மூணு நாளா பாவம் அலைஞ்சி திரிஞ்சு ஒரு வழியா நேத்து வந்து போட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதுலதான் எடுத்துட்டு போக போறோம்.
இதுல வந்து ரெண்டு பேரும் ட்ரெஸ் தான் பத்தும். பாத்தீங்களா? ரெண்டு பேரும் ட்ரெஸ் தான் பத்தும். மீதி எல்லாம் பாப்பா இது மாமா கூட வராங்க, மாமனார் கூட வராங்க. அவங்க ட்ரெஸ் எல்லாம் தனித்தனியா தான் பேக் பண்ண போறோம். இதுல வைக்க போறது என்னோடது, என்னோட ஹஸ்பண்ட் இது மட்டுமே. எடுத்து வைக்கலாமா? ம். என்னடா என் தங்கச்சிக்கு மட்டும் நான் நைட்டி எடுத்துட்டு போறேன்னே நினைப்பீங்க. அம்மா அப்பாக்கெல்லாம் எடுக்கணும்னு ஆசைதான். ஆஹ் போன வருஷம் போறப்பெல்லாம் தான் நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். போன வருஷம் அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, என்னோட தங்கச்சிக்கு, தங்கச்சி பையனுக்கு மட்டும் தான் எனக்கு வந்து அளவு சரியா இங்க இருந்து எடுத்துட்டு போனா திடீர்னு பத்தலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதனால வந்துட்டு நான் அவனுக்கு மட்டும் எடுக்கல. போன டைம் எல்லாருக்குமே நாங்கள் எடுத்துட்டு போயிருந்தோம். இந்த முறை வந்து அவங்களே சொல்லிட்டாங்க, எனக்கு வேண்டாமா, நிறைய கடன் இருக்குது, முடிச்சிடலாம், லேக்ஸ் கணக்குல இருக்குது. அதனால இப்போ ஊருக்கே நான் இந்த தடவை வந்து வேண்டான்னு நான் சொன்னேன். இருந்தாலும் சரி, வருஷத்துல ஒன் டைம் குலதெய்வத்தை வந்து போய் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வர்றது, அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நல்லது இல்லையா? பத்தாவதுக்கு லீவுக்கு பசங்க வீட்லயே இருக்கிறாங்க, எங்கேயாவது வெளியே கூட்டு போன மாதிரியும் இருக்கும். லாங்கா போறோம் இல்லையா? எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஆனா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்ல, ஆஹ் அப்படியே இது பேசிக்கிட்டே எடுத்து வச்சிடலாம். அதனால வந்து எனக்கு வந்து எப்பவுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நான் ஊருக்கு போறதுனாலே ஹாப்பியா இருவேன். எனக்கு தூக்கமே வராது. ஆஹ் தூக்கமே வராது. எல்லாம் யார் யாருக்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு போறது ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்க. யாருக்கு தான் பொண்ணுங்களுக்கு பிடிக்காம இருக்கும்? பிடிக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி லாங்ல இருந்துட்டு எப்போவாவது போவோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும் பார்க்க போறோம் அப்படின்றதுல. ஆஹ் கடல்ல எல்லாம் குளிப்போம் இல்லையா, குளிக்கும் போது சாரி வந்து கம்ஃபர்டபுளா இருக்காது. அதனால வந்து அப்ப மட்டும் சரி சுடி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடி எடுத்து வைக்கிறேன். இதே மாதிரியே எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வைக்கலாம். இந்த நான் நாலு பெட்ஷீட்டுங்களுக்கே ஒரு பேக் தேவை போல. ஓகே, ஹாய், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி முடிச்சாச்சு. இனிமேட்டு வந்து நம்ம எவ்வளோ சீக்கிரம் காலையில எந்திரிச்சு கிளம்புறோமோ அவ்வளோ சீக்கிரம் எனக்கு நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து வெயில் அதிகமாக ஆக டிராவல் என் உடம்புக்கு வந்து செட் ஆகாது. அதனால வந்து விடிகாலையில நாலு மணியா இருந்தாலும் கிளம்பிடு அப்படி சொல்லியிருக்காங்க. நான் எது எத்தனை மணிக்கு எந்திக்கிறேன்றதே எனக்கு தெரியல. எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். வேற எதுவும் சமையல் வேலைலாம் எதுவுமே கிடையாது. காலையிலே நம்ம கிளம்ப போறோம், கிளம்ப போறோம், கிளம்ப போறோம்.
சீக்கிரமாக எழுப்புங்கன்ட்டு எல்லாரும் தூங்க தூங்காமல் இருந்து எழுப்புனா இவங்க எங்கன்னா எந்திரிக்கிறாங்களா பார்த்தீங்களா? ம் ம், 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 படுத்துருக்காங்க. ரெண்டு மணியாக இருந்தால் சீக்கிரமாக கிளம்புனா தானே சீக்கிரமாக போயிட்டு வர முடியும். ம் அடுத்தது நான் உடனே எழுந்திரிச்சிருவேன்னு சொன்னால பாருங்க.
ம். இதுல சொன்ன மாதிரி எழுந்திரிச்ச ஒரே ஒரு ஆள் இவங்க தான். எழுந்திரிச்சு கிளம்பிட்டாங்க. இதற்கெல்லாம் முதல் காரணம் இதோ இங்க படுத்திருக்காங்களே இவங்க தான். சொல்லு, குட் மார்னிங் சொல்லு. ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் ரெடி ஆகணும். Okay, bye.
லாஸ்ட்டாக அம்மா அப்பாவும் தான் கிளம்ப லேட் ஆகுது. நாங்கள்லாம் சீக்கிரமாக கிளம்பிட்டோம், நானும் கிரண்யாவும்.
என்ன பண்றது, உங்களை ஃபர்ஸ்ட் கிளப்பி விட்டதுன்னா நாங்க கிளம்ப முடியும்.
ஓஹோ.
ம்.
அது கூட ஒரு மனசாட்சி இல்லாம ரெண்டு மணிக்கு எழுப்பி இப்பதான் மணி எத்தனை, மூணு மணி தான் ஆகுது.
மணி மூன்றரை ஆக போகுது, இதுவே லேட் ஆகும். இவங்க வேற இதுல வேற ரெண்டு மணிக்கு எழுப்பிட்டா ரெண்டு எழுப்பிட்டேன்னு சொல்லிட்டு.
ஆ கார்லக்குள்ள ஆ. வாமிட் வருமே, சீக்கிரம் போய்
ம்.
வாமிட்டு ஏறதுக்குள்ளவே வாமிட்டு.
சேரணும்ல.
ம்.
ஏறதுக்கு முன்னாடி எல்லாம் நினச்சிடணும்.
சரி, ஓகே, நான் போயிட்டு மாறிட்டு.
ம் சரி ஓகே, அவ்வளோதான், நாங்கள் கிளம்பியாச்சு. அடுத்தடுத்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க, ஓகேங்களா? அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஹாய், நம்ம ஊருக்கு கிளம்பிட்டோம். இது வரைக்கும் எடுத்துட்டு கிளம்பி.